சவால் உலகில் உள்ள அனைத்து கட்சிகளின் தலைவர்களுக்கும் ஒரு சவால். எல்லா அரசியல் தலைவர்களின் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதியை கடினமாக்கப் போகிறேன். தேர்தல் சமயத்தில் ஒருவர் பலத்தையும் பலவீனத்தையும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் நான் எனது பலத்தையும் பலவீனத்தையும் சொல்லியே தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். சுலபமான வேலையைச் செய்வது எனது பலவீனம். கடினமான வேலையை செய்வது எனது பலம். எந்த அரசியல் தலைவர்கள் என்னை எதிரியாக பார்த்தாலும் நான் அவர்களை நண்பனாக பார்ப்பேன். எந்த அரசியல் தலைவர் சரித்திரமும் நான் படித்தது இல்லை. எந்த அரசியல் குடும்ப அனுபவமும் இல்லை. வசதியான குடும்பத்தில் பிறக்கவும் இல்லை. நான் ஒரு எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவன். எனது தாய்நாடு இந்தியா. இந்தியாவில் நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன். சென்னையில் வசிக்கிறேன். நான் சென்னை மாநகராட்சியில் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 9வது பயின்று கொண்டிருக்கும் போது படிப்பு வரவில்லை. அதனால் பள்ளியை விட்டு வெளியேறினேன். மற்ற அரசியல் தலைவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கும் வாக்குறுதியைப் போல நான் செய்யப் போவது இல்லை. உலகம் முழுவதும் கட்சியை பரப்ப திட்டமிட்டுள்ளேன். ஓய்வு எடுக்காமல் வேலை செய்யும் அனைத்து அரசியல் தலைவர்களின் ஆரோக்கியத்திற்காக நான் கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். எனது களம் போர்க்களம் அல்ல, சற்றே இலக்கணம்.